சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை வாங்குவோராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ரேஷன் அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம நாட்டிலன்றது இது மூலமாக தான் நிறைய பேர் வீட்டிற்கு தேவையான அரிசி, பருப்பு வகைகள்னு சொல்லி அனைத்தும் வாங்கி பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க மலிவு விலையில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் பெறுவதற்கு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்திருந்த நிலையில் காலதாமதம் ஏற்பட்டது. அதன் பிறகு மகளிர் உரிமை தொகை வழங்குவதால் தான் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்காமல் அரசு காலம் தாழ்த்துவதாக பாமக கட்சியினர் நிறுவனர் ராமதாஸ் உட்பட்ட எதிர்க்கட்சிகள் பலரும் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவது தொடர்பாக தற்போது அமைச்சர் சக்கரபாணி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்குவதில் எந்தவித தாமதமும் இல்லை எனவும் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பதினைந்து புள்ளி தொண்ணூற்றி நான்கு லட்சம் பேருக்கு புதிய அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களில் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கு அச்சடிக்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளது எனவும் மீதமுள்ளவர்களுக்கு ஸ்மார்ட் கார்டுகள் அச்சடிக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்றும் கூறினார். மேலும் மின்னணு ஸ்மார்ட் கார்டுகள் அச்சடிக்கும் பணி நடைபெற்று வருவதால் விரைவில் மீதமுள்ளவர்களுக்கும் புதிய அட்டைகள் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தமிழகத்தில் ரேஷன் அட்டைகள் வழங்குறது வந்து தொடங்கியாச்சு. இதுக்கு மேலே யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு சில வழிமுறைகள் இருக்குது, இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது இப்போ நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆகியிருக்கீங்க, உடனே பிரித்து புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உடனேலாம் கொடுத்துட மாட்டாங்க. உங்கள் வீட்டில் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணுறீங்களா, தனித்தனியாக சமல சமையல் அறை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்பாங்க. இன்கேஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை ஒரே ஒரு வீட்டில் ஒரே கேஸ் அடுப்பு வச்சு தான் ரெண்டு பேரும் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது இன்னொரு ரேஷன் அட்டை வந்து வாங்குறதுக்கு. மேலும் இது போல் நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. அது மூலமாக நான் நிறைய பேருக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.